அனைவருக்கும் வணக்கம். பாக்கு மரங்கள்லையும் தென்னை மரங்கள்லையும் கோனோடர்மான்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் வாடல் நோய் பாதிப்பை பார்த்தோம். இப்போ அதனை கட்டுப்படுத்தும் முறைகளை பார்ப்போம். அதிகமாக பாதித்து இறந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தணும். மரத்தை சுற்றி வத்தப்பாத்திகள் அமைத்து தனித்தனியே நீர் பாய்ச்சணும். குறிப்பாக சொட்டு நீர் பாசனம் நல்லது. 50 கிலோ தொழு எரு அல்லது 10 கிலோ மண்புழு எரு வேப்ப புண்ணாக்கோடு கலந்து உயிர் உரங்களான Azotobacter, phosphobacteria, potash bacteria, Trichoderma viride, Bacillus subtilis கலந்து கொடுக்கணும். போர்டோ கலவை அல்லது 10 கிராம் காப்பர் ஆக்சி குளோரைடுடன் குளோரிபைரிபாஸ் 10 மில்லி கலந்து தேவையான அளவு சுண்ணாம்புத்தூளுடன் கலக்கி மரங்களில் 4 அடி உயரம் வர வேரிலிருந்து தடவி விடணும். காய்கள் அறுவடை முடிஞ்சவுடன் ஹெக்ஸகோனசோல் 2 மில்லி மருந்தை 100 மில்லி தண்ணீருடன் கலந்து இளம் வேர்களில் கட்டணும். 60 நாட்கள் வரை காய்கள் அறுவடை செய்யக்கூடாது. நன்றி.